முன்னாடி 400னாங்க, இப்போ 300க்கு வந்திருக்காங்க. ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர் இந்த 3 மாநிலங்கள்லயும் ரொம்ப க்ளோஸா தான் தோத்துது Congress. அந்த க்ளோஸா தோத்த Congress பரிணாமம் வந்து மாறி இருக்கு. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு அலை கிடையாது, தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு நம்ம தமிழிசை அக்கா குரல்ல அழகா ஒரு எக்கோ ஒன்று விட்டு கொண்டு வரலான்னு தான் இவங்களுடைய ஒரிஜினல் பிளான். ஆனா பாவம் கட்டு சோத்துல பெருசாலி மாதிரி அண்ணாமலையை கூட வச்சுக்கின்னு பிளான் போட்டான்னா அப்போத்துல இருந்து ப்ராப்பகண்டா பரப்புறாங்க. ராமநாதபுரத்தில் மோடி போட்டியிடுகிறார்.
இது அப்பவே சொன்னதுக்கு காரணம் பின்னாடி நம்ம கச்சத்தீவு விவகாரத்தை கையில் எடுக்க போறோன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தான்.
அதானியை வளர்த்தது, அம்பானியை வளர்த்தது, ஊழலை பண்ணது, வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் பண்ணது, ஆர்டிகல் 370 இது சிஏஏ பார்லிமெண்ட்ல அவர் பேசின உடனே இவங்க சார் சோபார் ஜிங்கி சாக், சார் சோபார் ஜிங்கி சாக் அப்படின்னு இவங்க ஊடகங்கள் கோடி மீடியா இவங்க அடிச்சது. இப்போ அதுல இறங்கி நீங்க சொன்ன மாதிரி 300க்கு வந்திருக்காங்க. இவங்களுடைய கருத்து கணிப்புலயே மகாராஷ்டிரால வந்து Congress நல்லா பண்ணுதுன்றதான். கெஜ்ரிவாலோட கைது வந்து டெல்லி, பஞ்சாப், ஹரியானா, குஜராத் கூட இங்கெல்லாம் வந்து கெஜ்ரிவாலோட கைது வந்து ஒரு விளைவை ஏற்படுது. ஸோ bjpக்கான பிக்சர் என்பது வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு இல்லை.
इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा गारंटी। इस देश को ये मेरा।
போதுமே உங்க கேரண்டி.
கேரண்டி வாரண்டிகளை இனியே நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களியுங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது AranSei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் தாமோதரன் பிரகாஷ் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் மூத்த பத்திரிகையாளர் ஹசீஃப் அவர்களே, வணக்கம்.
தேர்தல் அறிவிக்கப்படுவதற்கு, தேதி அறிவிக்கப்படுவதற்கு முன்னர் வெளியான கருத்து கணிப்புகளை பார்த்தோம். அந்த கருத்து கணிப்புகள் எல்லாமுமே பாஜக கிட்டத்தட்ட ஒரு 400 இடங்களில், அதாவது என்டிஏ கூட்டணி, பாஜக கூட்டணி 400 இடங்கள்ல வெற்றி பெறும் அப்படின்னு சொன்னாங்க. எதற்கு பிறகு அதை சொன்னாங்க அப்படின்னா, மோடி நாடாளுமன்றத்திலே சொன்னார் 400 இடங்களுக்கு மேல நாங்க வெற்றி பெறுவோம் இந்த முறை அப்படின்ட்டு. அதை பிரதிபலிக்கிற மாதிரியே எல்லா கருத்து கணிப்புகளும் வந்துகிட்டே இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 3-4 தமிழ்நாட்டிலையும் கூட புதிய தலைமுறை ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டாங்க, அதை பிரதிபலிக்கிற மாதிரியே அதை நம்ம பார்த்தோம். இப்போ india today யோட கருத்து கணிப்பு 2 நாளைக்கு முன்னாடி வெளியாகி இருக்கு. அதை பார்க்க போனீங்கன்னா 300+ அப்படின்னு இறங்கி இருக்கிறாங்க. india today வும் இன்னைக்கு வந்து ஒரு நடுநிலையோடு செயல்படக்கூடிய ஊடகமாக இல்லை. ஒட்டுமொத்தமாக ஆங்கில இந்தி ஊடகங்கள் எப்படி செயல்படுதுன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனா india today இப்படி இறங்கி வர்றதுக்கு என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க?
india today தான் இருக்கிறதுலே கொஞ்சம் பரவாயில்ல. When compared to Times Now, NDTV எல்லாரையும் கம்பேர் பண்ணும்போது india today, ராஜ்தீப் சர்தேசாய் மாதிரி ஆட்கள் இன்னைக்கும் கொஞ்சம் சர்வைவ் ஆயிட்டு இருக்காங்க.
கொஞ்சம் இது பண்ண முடியும். ஒப்பீனியன் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் india today பார்க்கலாம். அது வந்து செய்திகளுக்கு மட்டும்தான். முன்னாடி 400னாங்க, இப்போ 300க்கு வந்திருக்காங்க. கே பாலகிருஷ்ணன் வந்து ஒரு அதிர்ச்சி தகவலை வெளியிட்டிருக்காரு நேத்து. 100க்கு கம்மியாக தான் மோடி வருவாரு, அதனால அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு. அதே மாதிரி அமித்ஷா வந்து திடீர்னு உடல்நிலை சரியில்லாம tamil nadu விசிட்ல ஒரு நாள் விசிட் அவர் கேன்சல் பண்றாரு. அப்போ அதுல கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் வந்து யூபிக்கு ஆக டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாரு அப்படின்றது. அதுல ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காரணம் இருக்கு. பார்த்தீங்கன்னா அவரை வந்து குஜராத்ல ஒரு கொலை கேஸ்ல வந்து மாநிலம் விட்டு மாநிலம் அங்க தங்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து குஜராத் உயர்நீதிமன்றம் தங்க சொன்ன இடம் வந்து அலகாபாத், யூபி. அங்க போற அமித்ஷா தான் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்றார். அதாவது கமர்ஷியலா Congress மேல அதிருப்தியில இருக்கிறவங்களெல்லாம் பாஜக அப்ப சேர்க்க மாட்டாங்க. இந்த சிபிஎம்ல சேர்ப்பாங்க இல்லையா, பரீட்சார்த்த உறுப்பினர், ஒரு கட்சியில சேர்றதுக்கே பரீட்சார்த்த உறுப்பினர், அந்த உறுப்பினர், கேண்டிடேட் மெம்பர், அசோசியேட் மெம்பர், ஒரு 4 வருஷம் ஆயிடும் அவன் பார்ட்டி மெம்பர் ஆகிறதுக்கு.
பொதுவாகவே கம்யூனிஸ்ட் கட்சியோட நடைமுறை அது.
நடைமுறையை தான் அந்த மாதிரி தான் சேர்ப்பாங்க ஆர்எஸ்எஸ்லயும். ஆர்எஸ்எஸ்ல இருந்து bjpக்குள்ள வரணும்னா ஆர்எஸ்எஸ்ல இவர் எப்படி ட்ரெயின் ஆயிருக்காரு, எப்படி நின்னாரு, எப்படி போனாரு, இவரை வந்து வெகுஜன அரங்கத்துக்கு அனுப்பலாமா, அது விஸ்வ இந்து பரிஷத்துக்கு அனுப்பலாமா, bjpக்கு அனுப்பலாமா, இல்ல பிஎம்எஸ்க்கு அனுப்பலாமா, தொழிற்சங்கத்துக்கு அனுப்பலாமா, அப்படிலாம் தேர்ந்தெடுப்பாங்க. தேர்ந்தெடுத்து ஒரு கட்டுப்பட்டியான ஆட்களை தான் அனுப்புவாங்க. அப்படி அனுப்பப்பட்டவர் தான் அடல் பிகாரி வாஜ்பாயும் சரி, லால் கிஷன் அத்வானியும் சரி, இங்க தமிழகத்துல இல கணேசனும் சரி, அதுல இந்து முன்னணிக்கு அனுப்பப்பட்டவர் தான் ராமகோபால். நீ போய் அங்க பாரு, விஹெச்பியோடைய ஒரு இடம் தான் இந்து முன்னணி, அப்படிலாம் தான் அனுப்பிக்கிட்டு இருந்தாங்க. அதனாலதான் bjp வந்து ஒரு கட்டத்துக்கு மேல பெருசா அதால வர முடியல. அப்கோர்ஸ் வாஜ்பாயோட ஒரு கனவு இருந்தது, ஒரு பெரிய பாராளுமன்ற ஸ்பீச்சே இருந்தது. இன்று நீங்கள் எங்களை பார்த்து சிரிக்கிறீர்கள், நாங்கள் ஒரு நாள் உங்களை பார்த்து சிரிப்போம். Congress ஐ கிண்டல் பண்ணி அதை கம்மியா இருக்காங்க மெம்பர்ஷிப்ன்றதுனால. ஆனா ஆர்எஸ்எஸோட ஒர்க் மட்டும் கன்சாலிடேட்டடா இருக்கும். அப்போ அமித்ஷா என்ன பண்றாரு, யூபிக்கு இப்ப திரும்பி போறாரு. உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு தமிழக விசிட்டை கேன்சல் பண்ணிட்டு ஒரு நாள் யூபிக்கான விஷயங்களை கேரி அவுட் பண்ணி பண்றாரு. அப்போ யூபியில ஒரு பெரிய ஷேக் இருக்கு.
அமித்ஷா வந்து அவருடைய பயணத்தை ரத்து செய்ததற்கு காரணம் இதுதான்.
யூபியில வந்து அவங்களுக்கு ஒரு ஷேக் இருக்கு. அதை வந்து ஃபீல் பண்ணி அமித்ஷாவை அட்ரஸ் பண்றாங்க. அவர் தானே அதெல்லாம் உருவாக்குனவர். யோகி ஆதித்யநாத் தலைமையில அங்க பண்றாங்க. அங்க யூபியில ஷேக் வருதுன்றது எப்படி தெரிஞ்சதுன்னா, நீங்க மாயாவதியுடைய கட்சி வந்து முழுக்க முழுக்க முஸ்லீம் வேட்பாளர்களா நிறுத்திச்சு யூபியில. அப்போ யாதவ் முஸ்லீம் காம்பினேஷன் தான் டெட்லி. Congress சமாஜ்வாதி கோயலிஷன்ல வரும்பொழுது அதுதான் டெட்லி. அப்போ அதை நியூட்ரலைஸ் பண்றதுக்காகத்தான் மாயாவதியை முஸ்லீம் கேண்டிடேட்ஸை கொண்டு வந்து நிறுத்துறாங்க. அப்பவுமே அங்க ஒரு ஷேக் தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் ஒவைசி உலகம் ஃபுல்லா போயிட்டு இஸ்லாமியர்கள் சார்பா போலியா இடங்களை கண்டெஸ்ட் பண்ணி அங்க வந்து முஸ்லீம் ஓட்டுகளை பிரிக்கிறதுல ஹைதராபாத்காரர் ஓவைசியோட ரோல் வந்து ஒரு பெரிய ரோல். ஓவைசி வந்து போறாரு யூபிக்கு, அங்க போய் நிக்கிறாரு. அங்க அவரு வழக்கம் போல பல எலெக்ஷன்ல நிப்பாங்கல்ல, ஒருத்தர் 85 தேர்தலில் போட்டியிட்டு எண்ணுவார், அந்த மாதிரி அவர் போய் நிக்கிறாரு அங்க. அவரோட ஏம் வந்து முஸ்லீம் ஓட்டுகளை பிரிக்கிறது. இந்தியாவில் நார்த் இந்தியாவில் பெரிய டிராபேக் வந்து மைனாரிட்டிகளுக்கு ஒரு பெரிய டிராபேக் வந்து அங்க வந்து இஸ்லாமியர்கள் அதிகம் படித்தவர்கள் கிடையாது. இப்போ ஒரு தொகுதியில வந்து முஸ்லீம் வந்து ரொம்ப கன்சாலிடேட்டடா இருக்காங்க அப்படின்னா அங்க வந்து Congress ஓட் பேங்கா இருக்கும். பொதுவா தலித்துகள் வந்து Congress ஓட் பேங்க், இந்தியா முழுக்கவே தலித்துகள் வந்து Congress ஓட் பேங்க். அதுதான் மாயாவதியை வச்சு உடைச்சாங்க, கன்ஷிராமை வச்சு மாயாவதியை வச்சு உடைச்சாங்க. ஆனா அந்த உடைஞ்சாலும் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் மாறிய சூழ்நிலையில ஒரு bjp வளர்ந்த சூழ்நிலையில ஒரு பெரிய ஓட் பேங்க். அப்போ அவங்கள எல்லாரையுமே வந்து ஏமாத்தியே வச்சிருப்பாங்க. ஒரு முஸ்லீம் வந்து ஜெயிக்கிறாரு, Congress சார்ந்த ஒரு முஸ்லீம் ஜெயிக்கிறாரு அப்படின்ற ஒரு நிலவரம் வந்தா அங்க ஒரு 4 முஸ்லீம் போடுவாங்க. எப்படி ராமநாதபுரத்துல ஒரு ஓ பன்னீர்செல்வம்னா 5 ஓ பன்னீர்செல்வம் நிக்கல, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி மேக்சிமம் வந்து bjp யுடைய வெற்றியை வந்து தேர்தல் மேனேஜ்மெண்ட்ல தான் அவங்களுடைய வெற்றி. எல்லாம் சொல்லுவாங்க இவிஎம் சொல்லுவாங்க. அப்கோர்ஸ் இவிஎம்மும் பண்ணுவாங்க, அவங்க வலுவா இருக்கிற இடத்துல குத்துவாங்க, யாரும் இல்லாமலே குத்திட்டு போயிடுவாங்க. குத்துனது மாறுமான்றது அடுத்த கேள்வி, அது டெக்னாலஜிக்கான கேள்வி, ரைட்டுங்களா? இப்போ கூட 2G அலைவரிசையில இயங்கின இவிஎம் வந்து வேற மாதிரி இயக்குறாங்க, 2% வாக்குகள் அதுல மாறணும்னு RS Bharathi, NR இளங்கோலாம் வழக்குக்கு போறாங்க. அதெல்லாம் அடுத்த கட்டம். ஆனா கும்பலா சேர்ந்து பாமக ஓட்டு சாவடியை கைப்பற்ற, விடுதலை சிறுத்தைகள் கைப்பற்றுற மாதிரி கைப்பற்றி ஓட்டு போடுவாங்க. இது வந்து bjp யோட ட்ரெண்ட். ஸோ இதுல ஏதோ ஒண்ணு அங்க மாறி இருக்கு. ரெண்டாவது வந்து ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், இந்த 3 மாநிலங்கள்லயும் ரொம்ப க்ளோஸா தான் தோத்துது Congress. அந்த க்ளோஸா தோத்த Congress பரிணாமம் வந்து மாறி இருக்கு. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு அலை கிடையாது. இப்போ 2014 தேர்தலில் வந்து மோடி வரணும், Congress உடைய தவறான ஆட்சி தொடர்ந்து நடந்த Congress ஓட மிக மிக தவறான ஆட்சிகள் மாத்தணுன்ற ஒரு அலை வந்து மோடிக்காக இருந்தது, உருவாச்சு. அப்போ குஜராத் பிரதமர் மோடி நிதின் கட்கரி மேல வந்தாரு. குஜராத் பிரதமரா மோடியுடைய பெர்ஃபார்மன்ஸை காமிச்சு இந்த ஊடகங்களை வச்சு ஹை. அப்பதான் மோடி மீடியான்னு ஒன்று உருவாச்சு. அப்பதான் உருவாகுது மோடி மோடி மோடி. அப்போ Congress மேல ஏகப்பட்ட அலிகேஷன்ஸை வந்து சோனியா காந்தி மேலேயும் மன்மோகன் சிங் மேலேயும் சொன்னது யாருன்னா டெல்லி முதல்வர் arvind kejriwal, அண்ணா ஹசாரே, கிரண் பேடி, பாபா ராம்தேவ், இவங்கெல்லாம் வந்து பயங்கரமா கச்சை கட்டி டான்ஸ் ஆடினாங்க.
பாபா ராம்தேவ்,
அந்த தெருக்கூத்து ஒரு மூலையில கிரண் பேடி ஆட, ஒரு மூலையில ராம்தேவ் ஆட, நடுவுல ஜிங்கு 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 ஜிங்குன்னு arvind kejriwal,
அவங்களுக்கு நடுவில் அண்ணா ஹசாரே படுத்திருக்க,
நடுவுல அண்ணா ஹசாரே படுத்திருக்க. அதுக்கப்புறம் அந்த ஒரு படத்துல கேட்பான, சிவாஜி செத்துட்டானா அப்படின்னு. அந்த பொண்ணை அதுக்கப்புறம் வாயே திறக்கல, இன்னைக்கு வரைக்கும் வாய் திறக்கவே இல்லை. அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணும்போது கூட அது வாய் திறக்கல. அப்பவும் bjpக்கு ஆதரவாக தான் பேசிச்சு. arvind kejriwal வந்து மதுபான கொள்கைகளை வந்து இது பண்ணாரு, மதுபானத்துக்கு எதிரி நானு அப்படின்னு. ஓ, ஊழலுக்கும் எதிரி நீ தான், பாஜக பண்ணாத ஊழலே கிடையாது. ரைட்டா? ஒரு பார்லிமெண்ட் கட்டடம், ஒரு ராமர் கோயில், ஒரு வல்லபாய் பட்டேல் சிலை, இதை தாண்டி பாஜகவோட சாதனைகளே 10 வருஷத்துல எதுவும் கிடையாது. பாக்கி எல்லாமே அதானியை வளர்த்தது, அம்பானியை வளர்த்தது, ஊழலை பண்ணது, வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் பண்ணது, ஆர்டிகல் 370 இது CAA இது ரைட்டா, இதெல்லாம் தான் இவங்க பண்ணது, வேற ஒண்ணுமே கிடையாது bjpயுடைய சாதனைகள். இதை பத்திலாம் வாய் துற மிஸ்டர் அண்ணா ஹசாரேனா வாய் திறக்கிறதே கிடையாது. 2014 இந்த ஆள், 2019 வந்து புல்வாமா பெரிய அளவுக்கு வந்துச்சு. புல்வாமா தாக்குதல், பாகிஸ்தான் ஊன்னு பண்ணாங்க. அப்போ வந்து சட்டமன்ற தேர்தலில் கூட மத்திய பிரதேசம், பீகார், ராஜஸ்தான்ல வந்து Congress ஜெயிச்சுது. ஆனா பார்லிமெண்ட் தேர்தல்னு வரும்போது முடிவு மாறிச்சு.
2019க்கு முன்னாடி.
இந்த மாதிரி எல்லாம் ஒரு அலை இருந்தது. ஆனா இப்ப அலையே இல்லை.
இப்ப எந்த அலையும் இல்லை, யாருக்கு சாதகமாகவும் இல்லை.
மோடிக்கு சாதகமா அலை இல்லை. அதுதான் நான் கவனிக்கணும். இந்த 2 முறையும் மோடிக்கு சாதகமா அலை இருந்தது. இந்த முறை மோடிக்கு சாதகமான அலை இல்லை. மோடிக்கு சாதகமா அலை இருக்குதுன்றதுதான் சார்சோ பார். பார்லிமெண்ட்ல அவர் பேசின உடனே இவங்க சார்சோ பார் ஜிங்கி சாக், சார்சோ பார் ஜிங்கி சாக் அப்படின்னு இவங்க ஊடகங்கள் கோடி மீடியா இவங்க அடிச்சது. இப்போ அதுல இறங்கி நீங்க சொன்ன மாதிரி 300க்கு வந்திருக்காங்க. நான் கே பாலகிருஷ்ணன் கட்சி தான், நான் சொல்வேன் 100 தான்.
அப்ப அந்த ஒரு குழப்பம் இருக்குது, ஒரு பயம் இருக்கு பாஜக கிட்ட. அதனாலதான் வந்து amit shah கூடுதல் கவனம் இன்னைக்கு வந்து அவங்க ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய அந்த பகுதியில செலுத்த வேண்டிய தேவை இருக்குன்ற கருத்துல எடுத்திருக்கிறாரு. அதனாலதான் அவருடைய பயணம் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இப்படிதான் அதை புரிஞ்சுக்கணும், அப்படிதானே?
இப்படிதான். உதாரணத்துக்கு இப்போ ஒரு எம்பி வந்து அருணாச்சல் பிரதேஷ்ல எங்கேயோ தேர்ந்தெடுத்தாங்க, காசு கொடுத்து தேர்ந்தெடுத்திருக்காங்க.
அந்த பகுதியில், அன்னபோஸ்ட் bjp. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வருதுன்னு வச்சுக்கோங்க. இவங்களுடைய கருத்து கணிப்புலயே மகாராஷ்டிரால வந்து Congress நல்லா பண்ணுதுன்றதான் இப்போ லேட்டஸ்டாக வந்த கருத்து கணிப்புல அதான் சொல்றாங்க. ஸோ நிறைய இஷ்யூ இருக்கு. சிஏஏ இருக்கு. சிஏஏ பெங்காலில், வெஸ்ட் பெங்காலில் என்ன பண்ண போகுது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் இங்கே வந்து Congress சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் எப்படி வரப்போகுதுன்னு தெரியல. அங்கே வந்து ராமர் கோவில் கட்டினது வந்து ஒரு பெருசாவே எங்கேயும் எடுபடல. அது யூபியில் என்ன பண்ண போகுதுன்னு தெரியாது. குஜராத்தை பொறுத்த வரைக்கும் சொல்ல முடியாது. அவங்க ஆட்கள், அவங்க ஆட்சி, எதிர்க்க ஆளே இல்லை. ஆம் ஆத்மி தான் மட்டும்தான் இருக்கு. கெஜ்ரிவாலோட கைது வந்து டெல்லி, பஞ்சாப், ஹரியானா, கொஞ்சம் கோவா, கொஞ்சம் அசாம், குஜராத் கூட, இங்கெல்லாம் வந்து கெஜ்ரிவாலோட கைது வந்து ஒரு விளைவை ஏற்படுத்தும். அது ஒரு பெரிய விஷயமா போயிட்டு இருக்கு. இப்போ சஞ்சீவ் சிங் அவர் வந்து வெளியில வந்திருக்காரு. அவரோட பேச்செல்லாம் பார்த்தா, அவரோட பாட்டெல்லாம் பார்த்தா ஏதோ உலக கோப்பையை ஜெயிச்சுட்டு வந்த தோனி மாதிரி பாடிக்கிட்டு இருக்காரு அவரு. அந்த பாட்டோட எக்கோ வந்து ஃபுல்லா எதிரொலிக்கும். 6 மாசமா PMLA சட்டத்துல ஜெயிலில் இருந்தவர். ஸோ இந்த விளைவுகள் எல்லாமே வரும். ஸோ bjpக்கான பிக்சர் என்பது வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு இல்லை.
ஒரு கொன்று புதைத்த விஷயம்னு கூட சொல்லலாம். என்னன்னா கச்சத்தீவு விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் 50 ஆண்டுகள் கடந்து இப்போ மீண்டும் வந்து கச்சத்தீவு விவகாரத்தை பாஜக இப்படி முன்னாடி கொண்டு வர்றதுக்கு என்ன காரணம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
போன இஷ்யூ Nakkeeranல எழுதியிருக்கோம் நாங்கள். என்னன்னா என்ன காரணம் இருக்கும்? பெரிய காரணம் ஒண்ணுமே கிடையாது. நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு, அதனால போச்சுது அம்மா கண்ணுன்னு ஒரு பாட்டு ஒண்ணு, அதுதான் நடந்தது. அதாவது இந்த விஷயம் 6 மாசத்துக்கு முன்னாடியே ஆரம்பிக்குது. இவங்கெல்லாம் இலங்கைக்கு போறாங்க. இலங்கைக்கு போகும்போது அங்க ஒரு ஜோசியர் சொல்றாரு, அண்ணாமலை, ஜெய்சங்கர் இவங்கெல்லாம் இலங்கைக்கு போறாங்க.
யார் போறா இலங்கைக்கு?
அப்போ இலங்கை பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்குல்ல, அப்போ பிச்சைக்கார நாடா மாறின இலங்கைக்கு போறாங்க. அப்போ இவங்க இலங்கைக்கு போயிட்டு அங்க வந்து சீனாவோட அம்பன்தோட்டா துறைமுகம் ஆதிக்கம் வந்து அவங்களது இருக்கு. Hambantota fully controlled by China. சைனாவோட உளவு கப்பல்லாம் அங்கே வருது. அதெல்லாம் இவங்க மறிச்சிட்டு இலங்கையோட ஏர் ஸ்பேஸ்க்குள்ள இந்தியாவும் இலங்கையும் தவிர வேற யாரும் பயணிக்க கூடாது அப்படின்னு ஒரு ஒப்பந்தம்லாம் போட்டு வராங்க. லட்சக்கணக்கான டாலர் கொடுக்குறாங்க நிதி. ஏன்னா அங்கே அதானியோடைய பவர் ப்ராஜெக்ட் அங்கே இருக்கு, ஃபுல் பவர் ப்ராஜெக்ட் இருக்கு. அங்கே எக்கானமியே இந்தியாவை டிபெண்ட் பண்ண எக்கானமி தான். பெட்ரோல்லேருந்து எல்லாமே இந்தியாவை டிபெண்ட் பண்ண எக்கானமி. அப்போது ஒரு ஜோசியர் சொல்றாரு, நீங்கள் வந்து இலங்கை உறவுல கச்சத்தீவு ஒரு இஷ்யூ, அதை நீங்க கையில் எடுங்க, நீங்க வந்து எடுத்துட்டீங்கன்னா பெரிய அளவுக்கு உங்களுக்கு தமிழகத்துல ஒரு பெரிய பிரேக் த்ரூ உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அப்போத்துலேருந்து ப்ராப்பகண்டா பரப்புறாங்க, ராமநாதபுரத்தில் மோடி போட்டியிடுகிறார்.
இது அப்பவே சொன்னதுக்கு காரணம் பின்னாடி நம்ம கச்சத்தீவு விவகாரத்தை கையில் எடுக்க போறோன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தான்.
தெரிஞ்சுக்கிட்டு ராமநாதபுரத்தில் மோடி போட்டியிடுகிறார் பார்த்துருப்பீங்களே, எல்லா பத்திரிகையிலையும் வந்திருக்குமே. அது வந்து ராமநாதபுரத்துல வந்து மோடி போட்டியிடுறாருன்னா மோடி வந்து கச்சத்தீவை மீட்கிறார். திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் எதிராக புல்வாமா மாதிரி, அங்க பார்டர் இஷ்யூ புல்வாமாவா, இங்க வந்து பார்டர் இஷ்யூ கச்சத்தீவா, இதை வந்து வெல் பிளான் பண்றாங்க. ஆக்சுவலா இவங்க பிளான் பண்ணதுல ஸ்ட்ராட்டஜி தப்பு எங்கெல்லாம் வருதுன்னா, இவங்க வந்து கோடிக்கணக்கான டாலர் வந்து நிதியா கொடுக்கும்போது அவன் வந்து பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான். எப்பா கொஞ்சம் கச்சத்தீவுல வந்து மீனவர்களுக்கான உரிமைகளை கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ் பண்ணி விடு, உனக்கு நாங்கள் இவ்வளோ டாலர் தரோம், இவ்வளோ பெட்ரோல் தரோம், இவ்வளோ காசு தரோம், உன்னை வந்து இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்டில் உன்னை ரிவீல் பண்ணுறோம். ஏன்னா அமெரிக்கா ஹெல்ப் பண்ண மாட்டேன்ட்டான், சைனா ஹெல்ப் பண்ண மாட்டேன்ட்டான். சைனா கிட்ட கடன் வாங்கி கடன் வாங்கி அதை திருப்பி செலுத்த முடியாத நிலையில இலங்கை இருக்கு. அப்போ ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு சொல்றான். இவங்க என்ன சொல்றாங்க, ரைட்டு நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம், எல்லாம் பண்றோம், அப்போ கச்சத்தீவை மட்டும் மீனவர்களுக்கு உரிமை கொடு அப்படின்னு. நீங்க கச்சத்தீவு வரலாறு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா பார்த்தீங்கன்னா அந்த 60ஸ்ல தான் அது பிரச்சனைக்குள்ளாகுது. முதல்ல ராஜா தொண்டைமான் கிட்ட இருக்கு அந்த கச்சத்தீவு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து டச்சு மேப்ல தான் இலங்கை வந்து அது எங்களோட பகுதின்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு வராங்க. அப்போவுமே வந்து அப்ஜெக்ஷன் இருக்கு. அப்போ இருந்த இந்திரா காந்தி ரொம்ப சாதாரண இந்திரா காந்தி கிடையாது. பாகிஸ்தானை உதைச்சி பங்களாதேஷ்னு ஒரு நாட்டை வாங்கி கொடுத்த இந்திரா காந்தி. இன்னைக்கு சீனா கிட்ட இவ்வளோ ஸ்கொயர் கிலோமீட்டரை பறி கொடுத்துட்டு பாகிஸ்தான் கிட்ட பிஓகேன்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் கிட்ட பறி கொடுத்துட்டு அதுகிட்ட சண்டை போட முடியாம 2 அட்டாமிக் கண்ட்ரீஸா 3 அட்டாமிக் கண்ட்ரீஸா நிற்கக்கூடிய வார் ஃப்ரண்ட் இல்லை. சைனீஸ் ஆர்மி வந்து இன்னைக்கு கிழக்கு அருணாச்சல பிரதேசம்னு ஒரு பகுதியே முழுக்க அவங்க ஆக்கிரமிச்சுட்டு அது வந்து திபெத்தோட பகுதின்னு அங்க பேர்கள்லாம் 30-35 பேர்கள்லாம் வச்சுட்டு அவங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்க கிராமங்கள்ல ஊடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நாட்டை ஒண்ணுமே பண்ண முடியல. அந்த மாதிரி கண்டிஷன்ல இல்லை இந்திரா காந்தி அந்த காலத்துல. இந்திரானா இந்தியா, இந்தியானா இந்திரா. அதான் இன்னைக்கு மோடி கீடிலாம் சொல்றாங்களே, மோடிக்கெல்லாம் பாட்டி இந்திரா காந்தி சர்வாதிகாரத்துல எமர்ஜென்சியை கொண்டு வந்த பீரியடு 73.
அன்னைக்கு இருந்த இந்திரா காந்தி கிட்ட இவங்கெல்லாம் பேச முடியுமா? இந்திரா காந்தினா பயந்து போய், இலங்கைக்கு பயந்து போய் கச்சத்தீவை தார வார்த்தாங்களா? அதெல்லாம் இல்லவே இல்லை. தென்குமரி கடல் பக்கத்துல ஒரு 10,000 ஸ்கொயர் கிலோமீட்டர், எவ்வளோ கிலோமீட்டர்? 10,000 ஸ்கொயர் கிலோமீட்டர் டுவர்ட்ஸ் மாலத்தீவு. 10,000 ஸ்கொயர் கிலோமீட்டரை இந்திரா காந்தி வாங்கியிருக்காங்க. எதை கொடுத்து? கச்சத்தீவு. ரெண்டே ரெண்டு ஃபுட்பால் சைஸ் தான் அது, ஃபுட்பால் கிரவுண்ட் சைஸ் தான், ரெண்டு ஃபுட்பால் கிரவுண்ட் சைஸ் தான் கச்சத்தீவு. அதை கொடுத்துட்டு இதை வாங்கியிருக்காங்க. ஸோ இந்திரா காந்தி வாங்கின ஒப்பந்தம் என்பது தவறில்லை. அதுல வந்து கலைஞரை வந்து கன்சல்ட் பண்ணாங்களான்னா கன்சல்ட் பண்ணாங்க. கலைஞர் அதை ஏத்துக்கல. அவரு கரெக்டா அந்த மீட்டிங்ஸ், ஜெய்சங்கர் ரிலீஸ் பண்ண ப்ரெஸ் மீட்டிங்ஸ்லயும் வந்து அவர் கரெக்டா தன்னோட எதிர்ப்பை பதிவு பண்ணியிருக்கார். அது இல்லாமல் இராச்சியின் மூலமா பார்லிமெண்ட்ல எதிர்ப்பை பதிவு பண்ணியிருக்கார், சட்டமன்றத்திலையும் எதிர்ப்பு பதிவு பண்ணியிருக்கார். கச்சத்தீவுன்ற விஷயத்துல அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இவங்க வந்து கச்சத்தீவுல மீன் பிடிக்க முடியலன்னு சொல்றாங்க. இந்த வெஸ்ட் பேட்சை வாங்காம நம்ம இருந்திருந்தோம்னா கன்னியாகுமரிக்கு பக்கத்துல எந்த மீனவனும் போய் மீன் பிடிக்க முடியாது. அப் டு மாலத்தீவு வரைக்கும் நம்ம கண்ட்ரோல்ல, நம்ம எல்லை பகுதியில். இன்னொன்னு இன்டர்நேஷனல் வாட்டர்ஸ்க்குள்ள போயிடும். அது இன்டர்நேஷனல் வாட்டர்ஸ் போறோன்னா இலங்கைக்கு பக்கத்துல இருந்தும் நம்ம நாட்டுக்கு வெளிநாட்டு கப்பல்கள் வரலாம், யார் வேணா வரலாம். அப்படி ஒரு விஷயம் என்பது கிரியேட் ஆகும். அதனால இன்டர்நேஷனல் வாட்டர்ஸ்ன்றது போகாம அங்க வந்து டிஃபென்ஸ் உட்பட எல்லாத்துக்கும் சாதகமான ஒரு அம்சமாக தான் அந்த கச்சத்தீவு வாங்கப்பட்டது. ஸோ இதை வந்து இஷ்யூவா கிளப்பலான்னு இவங்க முடிவு பண்ணி இவங்க என்ன பிளான் பண்ணாங்கன்னா, ஏடிஎம்கேவோட எப்படியாவது கூட்டணி வந்துடும், இவங்களோட பிளானிங் அதான், ஏடிஎம்கேவோட கூட்டணி வந்துடும் அப்படின்றனால தான் நரேந்திர மோடி பயங்கரமா ஏடிஎம்கேவோட ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஏடிஎம்கே bjp கூட்டணி வந்துடும்,
இந்த கதவு திறந்திருக்கு, ஜன்னல் திறந்திருக்கு,
ஜன்னல் திறந்திருக்கு, அதெல்லாம் ட்ரை பண்ணாங்க. ஆனா ஏடிஎம்கேவோட கூட்டணி வரல. அதனாலதான் எடப்பாடியை கூப்பிட்டு பக்கத்துலலாம் உட்கார வச்சிருந்தாங்க. ஏன்னா +40 இல்ல தமிழ்நாட்டுல 40 தொகுதி வந்துடும்ல, +40னா என்ன வருது? நான் 400 பார்ல 400 400 கிடையாது, 440 இல்ல. இவங்களுக்கு தமிழகத்தில் ஆட்சியே அமைக்க முடியாதுன்னு rahul gandhi பார்லிமெண்ட்ல சொன்னாரு. தமிழ்நாட்டுல ஜெயிச்சிட்டோம்ல. தமிழ் எவ்வளவு பெரிய மொழி, எதுக்கு நாங்க தமிழெல்லாம் புகழ்ந்து புகழ்ந்து இவ்வளவு நாள் சொன்னோம்? ஏன் வள்ளுவரை சொன்னோம்? ஏன் வேஷ்டிலாம் கட்டினோம்? எல்லாம் இதான் பிளான். ஏடிஎம்கேவோட கூட்டணி வந்துட்டு பக்கத்துல சைட் சப்போர்ட்டா டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா இவங்களெல்லாம் வச்சுன்னு சவுத்துல முக்குலத்தோர், கூடவே பாமக நார்த்தில், நடுவில் ஏடிஎம்கே, கூடவே bjp, ஒரு 8 சீட்டு.
அதோடு சேர்த்து கச்சத்தீவு.
அதாவது கோஷம் என்னன்னா, தமிழர்கள் இழந்த பெருமையை தமிழின் பெருமையை நாங்கள் மீட்போம், படையெடுத்தே செல்வோம், கச்சத்தீவை மீட்போம், இந்திரா காந்தியும் கருணாநிதியும் செய்த துரோகத்தை முறியடிப்போம், தமிழர்களின் உண்மையான உரிமையை நிலைநாட்டுவது தாமரை, தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு நம்ம தமிழிசை அக்கா குரல்ல அழகா ஒரு எக்கோ ஒன்று விட்டு கொண்டு வரலான்னு தான் இவங்களுடைய ஒரிஜினல் பிளான். ஆனா பாவம் கட்டு சோத்துல பெருசாலி மாதிரி அண்ணாமலையை கூட வச்சுக்கின்னு பிளான் போட்டான்னா அண்ணாமலை வந்து அரசியலும் தெரியாது, இது எப்படி பரிணமிக்கும்னு தெரியாது, அந்த பாலிடிக்ஸும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஆமானையா அண்ணா எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் எதிர்த்துக்கிட்டு குறைந்தபட்சம் இந்த தடவை தேர்தலை ஜெயிச்சுட்டு அடுத்து 2026 வந்து எடப்பாடி முதலமைச்சர் ஆவார்ன்ற மாதிரி சொல்லிட்டு போயிருந்தா கூட அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க. 2026 எடப்பாடி முதலமைச்சர் இல்லைன்ற மாதிரியும் சொல்லி நாங்கள் 25% ஓட்டு வாங்குவோன்ற மாதிரியும் ஒரு பில்டப் கொடுத்து டோட்டலாக எல்லாத்தையுமே ஸ்பாயில் பண்ணால் அது ரிவர்ஸ் ஆயிடுச்சு. அதனால கனவுகள் கலைஞ்சது. அந்த மாதிரி லாஸ்ட் ட்ரை தான் இப்போ பேசின பேச்சு.
கச்சத்தீவு தொடர்பான பேச்சு.
அதான் அழகா அடிச்சுட்டாங்க. 10 வருஷமா அண்ணா தூங்கி நிந்தியா, கோமாளி படத்துல வர ஜெயம் ரவியா நீ 10 வருஷமா தூங்கிட்டு கோமாளியாடா இருந்த, இப்ப ஏன் திடீர்னு கச்சத்தீவுன்னு சொல்ற, இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு அடிச்சிட்டாங்க. ஸ்டாலினும் அதே வாதத்தை முன் வச்சு அவரும் வெளுத்துட்டாரு. அது ஜாலி. அதுக்கு உயிர் வந்து அவ்வளோ பெரிய கேம்பெயின் பிளானிங்கான உயிர் வந்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த கேம்பெயின் பிளானிங் எப்படி இருந்ததுன்னு பாருங்க. இங்க வந்து அண்ணாமலை பேசுவாரு, 31ஆம் தேதி வாங்குறாரு, 31ஆம் தேதி அவர் பேசுறாரு. உடனே டைம்ஸ் ஆஃப் இந்தியால செய்தி அப்படியே அப்படியே அண்ணாமலை, அப்படியே ஜெய்சங்கர், அப்புறம் நிர்மலா சீதாராமன், அதுக்கப்புறம் ரீட்வீட் பை பிரைம் மினிஸ்டர். இவ்வளோ கேம்பெயின் ரெடியா இருக்கு. அதுக்கப்புறம் செகண்ட் டே ஜெய்சங்கர் அவரு ரீட்வீட் பண்ணி ஸ்டாலின் வந்து லெக் சைடில் போட்ட பாலை சூரியகுமார் யாதவ் பட்டுன்னு விடுற மாதிரி ஒரே அடி, 6 காலி.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்ட மிக்க மிக்க நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.